இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் எல்லாம் மேசராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க ரிஷபராசியில் பிறந்தவங்க, இதுவும் உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல. ஆக மேசராசிலே ரிஷபராசியிலே பிறந்ததை நீங்கள் விட்டுட்டு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மட்டும் உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த 2026 அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். முதல்ல இந்த 2026 ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தா ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறவர் அங்கிட்டு கடகராசிக்கு போகிறார். இந்த வருஷ கடைசியில் 2026 கடைசியில் நவம்பரில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆக இன்றைக்கு கோச்சாரத்தில் 2026 மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ குரு, சனி, ராகு, கேது இந்த மேஜராக இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த வருஷம் எங்கே இருக்காங்க, அடுத்து எங்கே பெயர்ச்சி ஆக போகிறாங்க, அவங்க எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, அவங்களுடைய பார்வை என்ன, இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா உங்களுக்கு அதே கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் இன்னொரு தீங்கையும் செய்யும். ஒரு கிரகம் நன்மையை செய்யுதுன்னா இன்னொரு கிரகம் நமக்கு வேற பலனை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாகணும். அப்படி பார்க்கிற போது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, அதான் முதல்ல சொல்ல வேண்டிய விஷயம். அப்படி பார்க்கிற போது மணி ரொட்டேஷன், ஸோ உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா இந்த வருஷம் பரவாயில்ல, உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு நிறைய உண்டு. அதுலேயும் உங்களுக்கு இந்த வருஷம் யாரெல்லாம் உங்களுக்கு பேச்சத்தீங்க தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ அதன் மூலமாக நல்ல ஏர்னிங் வருமானம் இதுவும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் ஜூன் மாதத்துக்குள்ளே யாரெல்லாம் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க, காஸ்ட்லியாக ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அதிக அளவில் உண்டு. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே ஜூன் மாதம் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த 2026 ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சிகள் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாமே கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிற பிளானிங்கை நீங்கள் அப்போ பண்ணுங்கள். ஸோ அப்போ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் மூவ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நன்மையாக நடக்கும் அல்லது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ ஜூனுக்கு அப்புறம் அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இறைவன் உடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு அப்போ பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து உதவி பண்ணுவார். ஸோ மற்றவங்களுடைய அட்வைஸ் எல்லாம் அப்போ மதித்து கேளுங்க. உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நன்மை, இதெல்லாமே உங்களுடைய நட்சத்திரத்தை வச்சு அவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் அடிக்கடி பயணம், ட்ராவல், இந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அப்படி ஒருவேளை ட்ராவல் உங்களுக்கு இல்லைனால் கூட லைஃப்பில் உங்களுக்கான என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை பெரிய லெவலில் ஜூனுக்கு அப்புறம் பயன்படுத்துங்க. நிறைய உங்களை அப்டேட் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயும் கரஸ்லேயும் ஜூம்லேயும் படிங்க. நிறைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் வைங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு ஃபியூச்சரில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் யாரெல்லாம் நீங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளே இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் இடமாற்றம், வீடு மாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. இதெல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு வாழ்க்கையில் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அதனால் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். இதுவும் இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷம் டிசம்பர் வரைக்குமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை லவ் உங்களுக்கு பிரேக்கப் ஆகியிருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு உண்டு.
நிறைய இந்த வருஷத்தில் முதல்ல நம்ம சம்பாத்தியத்தை பார்த்தோம், அடுத்து நம்முடைய ஜாப் வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் இதெல்லாமே பார்க்குற போது ஜூன் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப எஃபர்ட் எடுத்து தான் உங்களுடைய வேலையெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணணும். ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூன் வரைக்கும் வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. டெஃபினட்டாக ஏதாவது ஒரு வேலை இருக்கும். ஸோ வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. ஜூனுக்குள்ளே யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, அல்லது இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, அல்லது போனஸை எதிர்பார்க்குறீங்க, அல்லது அரியர்ஸ் எதிர்பார்க்குறீங்க, இந்த எதிர்பார்ப்புகள் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் ஜூனுக்குள்ளே கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனலாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் பண்ணுங்கள். அந்த காலங்களில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. அதனால் எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வேலையில் அந்த ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும் உங்களுடைய ப்ரொஃபஷனில். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருங்க, ப்ரைவேட் செக்டரில் இருங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுங்கள், எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய கரியரில் ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா ஒரு கிரகம் நன்மையை செய்யும்பொழுது அதே கிரகம் தான் தீமையை செய்யணும்னு உங்களுக்கு சொன்னேன் ஆரம்பத்திலேயே. அதனால் அடக்கி வாசிங்க. ஸோ மற்றவங்களை பேசுகிறத கேளுங்க, ஒபே பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அதுலேயும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத இந்த வருஷம் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இல்லைனாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடன் அடைப்பதற்கு ஒரு கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அதுலேயும் ஜூனுக்குள்ளே யாரெல்லாம் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா கிடைக்கும். லோன் வாங்கி தான் நான் சொல்லக்கூடிய அத்தனை ப்ராப்பர்ட்டிஸும் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் ஏதோ ஒரு விதத்தில் லாபம், வருமானம், சம்பாத்தியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ ஜூனுக்கு முன்னாடி பிஸ்னஸ் நல்லா இருக்காதுன்னா ஒன்று வருமானம் உண்டு, கைக்கு பணம் வரதெல்லாம் தடை. ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய லெவலில் இருக்குது. யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் பிரேக் இருந்ததோ அத்தனை பேருக்கும் வேகமாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பாஸ்போர்ட், வீசா எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. எல்லாவற்றிற்கும் மேலாக யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சவங்க, அல்லது நான் பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக இருக்கேன்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் நல்லா இருக்குது.
நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் ஆரம்பிக்கிறதுக்கு, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் உங்களுக்கு டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். ஒருவேளை உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் கவனம். ஸோ இந்த வருஷத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ஜூன் மாதத்துக்குள்ளே பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்கினா விழுகுமா, ரேஸில் ஏதாவது தேருமா அப்படிங்கிறவங்களாம் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜூனுக்குள்ளே பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா நல்லா இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்க, ஆய கலைகள் 64, எந்த கலைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வருஷம் புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் முழுவதும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம், சிவ வழிபாடு, சிவனுக்கு அர்ச்சனை, ஆராதனை பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைவு நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.